போதுவா ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாப்பேட்டை காளியம்மன், இது வந்து தங்கத்தேர் உள்ளே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாப்பேட்டை காளியம்மன் கோவில். இது வந்து பணத்தில் பெருத்தது. உள்ள பாருங்க, குதிரை வாகனம் என்ட்ரன்ஸ். இது வந்து தங்கத்தேர் இருக்கிறது. சேலம் வந்தால் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சேலம் செவ்வாய்ப்பேட்டை காளியம்மன் கோவில். இது வந்து பணத்தில் பெருத்தது. மாரியம்மன் வந்து ஜனத்தில் பெருத்தவர். அருள்மிகு மாரியம்மன் கோவில் பவள விழான்னு எழுதியிருக்கு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று உருவான துர்க்கையே. இர்சாமி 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 இர்சாமி. இந்த இந்த எடு எடு, கண்ணாடியை போடு. ம் எடு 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 எடு. ஆ எடு. ம் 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 இங்கே வா இங்கே வா இங்கே வா. இங்கே இது எடு. ஆ ம் ம் மேலே எடு, இங்கே எடு சாமி, இங்கே எடு. இது எடு இது எடு. ம்
தோ கேப்பேன்.
ஆ ஆதியா ஆதியா வீடியோ ஆதியா வீடியோ எடுக்கிறாங்க. போதுப்பா, வா வா. ஆ அம்மா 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 வா.
இந்த குஞ்சி தாத்தா வாங்க.
புள்ளைய பிடிக்கணே.
அம்மா, அதை கட் பண்ணாதியா?
ஏய், எதுக்கு கத்துற? எதுக்கு கண்ணாடி? எதுக்கு கண்ணாடி? இந்த கண்ணாடிலாம் போடக்கூடாது. இப்படிலாம் கண்ணாடி விளையாட்டுத்தனமா போடக்கூடாது.
போடுவேன்.
போடுவியா? போடக்கூடாது.
போ அப்படின்னா போடுவேன்.
பூஜைங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ள நடக்குது. எடுக்கல எடுக்கல.
இங்க இவ்வளோ பெருசா இருக்காங்க.
போது, பஸ் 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 பஸ், போதும் போதும். இங்கே வா, அங்கே போகக்கூடாது. அங்கே போதும், அவ்வளோதான், எடுக்கக்கூடாது. போதும் சாமி, போதும் போதும். ஆ
இது
உளுந்துருவேன் சாமி. கொண்டா சாமி, வா, போதும் வா. அங்க உளுந்துருவ வா. சாமி போதும் வா. இரு இரு, நான் எடுக்கிறேன், நீ விடு. ஆ
ஒழுங்கா பைக்குள்ள வச்சு எடுத்து கொன்று.
இந்த சாமி, இந்தா.